வீடோ அல்லது மனையோ நீங்கள் வந்துட்டு பதிவு செய்வதற்காக ஆன்லைனில் தாக்கல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அன்னன்னைக்கே பதிவு செய்யணும் என சார் பதிவாளர்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கிறாங்க தமிழக அரசின் பதிவுத்துறை சார்பில். அதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவுக்காக தாக்கல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்போவே உரிய முறையில் அதை வந்து சரிபார்த்து பின்பற்றி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஆன்லைனில் பதிவுக்காக தாக்கல் செய்திருக்காங்க அப்படின்னா அந்த பதிவை 3 நாளைக்குள்ளே முடிக்கணும், பெண்டிங் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்லைன் வழியாக பதிவுக்கு தாக்கல் செஞ்சுருந்தாங்க இல்லையா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நேரடி ஆவணப்பதிவை மேற்கொள்ளணும். அது மாதிரி சாஃப்ட்வேரை வந்து மாற்றி அமைச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. திருப்புச்சீட்டு வழங்குறதுக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட்டை சரிபார்த்து ஏதேனும் குறைகள் இருக்குன்னா அதை தெரிவித்து ஒரே முறையில் திருப்புச்சீட்டு வழங்கணுமே தவிர தேவையில்லாமல் ஒரு முறைக்கு மேல் அந்த திருப்புச்சீட்டு வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஆவணப்பதிவை பொறுத்து முன் அசல் ஆவணம் கேட்க வேண்டியது இல்லை என சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் உருவாக்கப்படும் ஆவணமே சமர்ப்பிக்கப்பட்டு சார்பதிவாளரால் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக ஆவணதாரர்கள் அந்த சார்பதிவாளர் ஆஃபீஸ்க்கு வர தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்ன தவறு இருக்குன்றதை குறிப்பிட்டு மட்டும்தான் திருப்புச்சீட்டு வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தேவையற்ற காரணங்களெல்லாம் காமிச்சு ஆன்லைன் வழி பெறப்படக்கூடிய ஆவணங்களை பதிவுக்கு மறுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. இது மிகவும் கடுமையாக கருதப்பட்டு சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மற்றும் அதனை கண்காணிக்க தவறிய மாவட்ட பதிவாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் வாய்ப்பிருக்கு என பதிவுத்துறை தலைவர் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு.